ஹலோ யுவர்ஸ், வணக்கம். சிங்கப்பெண்ணே சீரியலோட இன்றைய எபிசோடை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடு உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சுங்க. அன்பு, ஆனந்தி, சரவணன், கோகிலாக்கிடையே நடந்த பாட்டு சீக்வன்ஸு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அன்பு ஆனந்திக்கிடையே நடந்த அந்த பாட்டு சீக்வன்ஸு தான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்களா கருணாகரன் வீட்டை காட்டுறாங்க. அங்கே கருணாகரன் அவங்க ஒய்ஃபை பண்ணுற காமெடியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்களா அன்பு, ஆனந்தி, சரவணன், கோகிலாலாம் பைக்கில் போகிறாங்க. அங்கே பார்த்தீங்களா ஒரு ஹோட்டலில் பிரியாணி சாப்பிட போகிறாங்க. அப்போ அன்பு சரவணன் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அன்பு வந்து பார்த்தீங்களா ஆனந்தியும் கோகிலாவும் போய் சேரில் உட்கார சொல்கிறாங்க. சரவணனும் அன்பு ஏதோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ சரவணன் பார்த்தீங்களா சூப்பர் சகல என்ன சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்களா அந்த ஹோட்டல்காரர்கிட்ட அன்பு தம்பி ஒரு நிமிஷம் இங்கே வாங்க என்ன சொல்கிறாரு. இங்கே வரவங்க எல்லாம் ஜோடியாக இல்லை, யார் கேட்டாலும் பிரியாணி கொடுப்போம், எத்தனை பிளேட் வேணாலும் கொடுப்போம் என்ன சொல்கிறாரு. நாலு பிளேட் பிரியாணி கேட்டவங்கள ரெண்டு பிளேட் பிரியாணி கேட்க வச்சிட்டிங்களே என்ன சொல்கிறாரு அன்புக்கிட்ட அந்த கடைக்காரர். அதுக்கு அன்பு பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல்காரர்கிட்ட நாங்கள் வாங்கின ரெண்டு பிளேட் பிரியாணிக்கு ஆறு பிளேட் பிரியாணி வாங்கியதை கூட நீங்கள் எழுதிக்கோங்க, நாங்கள் பில்லு கொடுக்குறோம் என சொல்கிறாரு அன்பு. உண்மையில் அன்பு பிளானு ரொம்ப சூப்பருங்க. அந்த ஹோட்டல்காரர் இது கூட நல்லா இருக்குது என சொல்கிறாரு. அடுத்தது சரவணன் பார்த்தீங்களா என்ன கோகி பிரியாணி சாப்பிட ரெடியா என சொல்கிறாரு கோகிலா கிட்ட. அதுக்கு கோகிலா பார்த்தீங்களா ஒரே தட்டில் எப்படிங்க ரெண்டு பேர் சாப்பிட்றது என சரவணன்கிட்ட கோகிலா சொல்கிறாங்க. அதுக்கு சரவணன் பார்த்தீங்களா அங்கே பார் ஒரு காதல் ஜோடி எப்படி ஊட்டிக்கிட்டு சாப்பிட்றாங்க, இங்கே பார் இந்த காதல் ஜோடி எப்படி ஊட்டி விட்டுக்கிட்டு பரிமாறிக்கிட்டு சாப்பிட்றாங்க என கோகிலா கிட்ட சொல்கிறாங்க. இங்கே தாங்க பெரிய ட்விஸ்ட்டே இருக்குது. அன்பு போட்ட பிளானெல்லாம் தவிடுபடியாக போகுது. ஆனந்தி அன்புக்கே ட்விஸ்ட்டு கொடுப்பாருன்ட்டு யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா பார்த்தீங்களா ஆனந்தி வந்து பார்த்தீங்களா நானும் அக்காவும் ஒரு தட்டில் சாப்பிட்றோம் பிரியாணி, நீங்களும் மாமாவும் ஒரு தட்டில் பிரியாணி சாப்பிடுங்கன்னா ஆனந்தி சொல்கிறாங்க அன்புக்கிட்ட. அன்பு பார்த்தீங்களா இதெல்லாம் நியாயமே இல்லை என சொல்கிறாங்க. அதுக்கு ஆனந்தி பார்த்தீங்களா நீங்கள் பண்ணுறதை விடவா ஏன்னா அன்புக்கிட்ட சொல்கிறாங்க. அதோடு பார்த்தீங்களா இந்த எபிசோடு முடியுது. இன்றைக்கி எபிசோடு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எபிசோடை மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போன்ற வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள். Thank you friends.